டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைவ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்துருக்குங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் ரெண்டு ஓனர் மூவாயிரத்தி முந்நூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது எப்சி கரண்டில் இருக்குது டேக்ஸும் வந்து கரண்டில் தாங்க இருக்குது டயர் பாயிண்ட்ஸ் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க ரீபெல் டயர் வந்து போட்டிருக்காங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் பாப்பாரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைடிஐ பூமிபோத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களை